வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Squid game season இரண்டையும் மூன்றையும் முடிச்சுடுவோம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா கீழே லைக் இல்லை சைடில் லைக்கை கீழே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நான் தான் உங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு ஓகே ப்ளே கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃப்ரீ தான் நண்பர்களே, வேணும்னா விளையாடி பாருங்க, டவுன்லோட் பண்ணி. ஆனால் நெட்டு வேணும்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன்ல வேண்டும் ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே இல்லை, அப்போ என்ன கூந்தல் கிடையாது என்ன. வாங்க நண்பர்களே போயிடுவோம். சீசன் இரண்டு பாய்ஸ் எட்டு பேர் சேர்ந்துக்கிறீங்களா? ஓகே, சீசன் இரண்டையும் மூன்றையும் முடித்து விடுவோம். போன வீடியோ பார்க்கலன்னா ஐ கார்டு இது எங்கேயாவது தரேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு குழந்தாய் ஒருத்த கூட்டின்னு வந்துக்கிறான், அவன் வேற கத்தினே இருக்கிறான் ப்ரோ. அமைதியாரா ஐயோ ராஸ்கல் திட்டுறான் கெட்ட வார்த்தையில். அப்படிங்க நான் பிளேயராகவே விளையாடுறேன் மக்களே. ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் இருக்கு, தூங்கி எழுறோம். ஓ கமான், இதில் வின் பண்ணால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஆ தெரில, அதுக்கப்புறம் சில்லாரா ரூபா கிடைக்கும். பிளேயர்ஸ்க்கு வெயிட்டிங் பண்ணணுமா? ஓகே ஓகே வாங்கடா சீக்கிரம் பிளடி ராஸ்கல். ஏய் பணமழை கொட்டுதா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்க, செட்டி ரொப்பி காசு அவனை போட்டு எடுத்துனுக்குறான். ஓ போயிட்டானுங்களா? சைக்கோ, இது தெரியாம போச்சு. நான் எடுத்துட்டேன் போல. இவங்கிட்ட எவனா துப்பாக்கி கொடுத்தது? டப்பு டப்புன்னு சுத்தினே போயினுக்கிறான். அவனே பெட்டல் பெட்டல் வந்துவிட்டேன் நண்பர்களே. லோடிங் ஆ வந்துட்டேன். இது என்ன அது? இதுவும் அதே தான். ஆமாம் ப்ரோ, இதுவும் அதே தான். அப்போது சீசன் ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் தெரியலையே. இது ரெண்டுக்கும் மூணுக்கும் இதுவும் அதே லெவல் தான் வருது. Green to stop on go, கிரீன்னா கோ, ரெட்டுனா ஸ்டாப்பு, ரெட்டில் போனால் பொட்டி ஆயிடும்னு போட்டுக்கிறானுங்க. பார்த்தீங்கன்னா அங்கே எங்கே ஓ உடனே உடனே வருது ஸ்பீடா. ஒருத்தன் ரெண்டு காலி போடுறா சாவுடா ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேர் காலி பரட்டை.
அங்கே ஒருத்தன் எகிறனா, இவன் சாக மாட்டானா? ஏய் என்னடா டப்புன்னு இவனை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அக்கா அக்கா லேட்டாக தான் வந்தான். அக்கா மூடு வந்துட்டேன். கிரீன் லைட் சொல்லுங்களா ஃப்ரெண்ட்ஸ். வந்து விட்டேன் வந்து விட்டேன் நண்பர்களே. இன்னும் நிறைய பேர் வரல. அக்கா பாருங்க, அக்கா காலி போச்சு. இன்னும் ரெண்டு ரெண்டு அங்கே ஒருத்தி.
Six and a half hours later.
அடுத்து வந்து விளையாடலாமா இல்லையான்றதை வந்து நம்ம இப்போ சூஸ் பண்ணோம். நேற்று பார்த்தீங்கன்னா ரொம்ப அசிங்கப்பட்டேன். இன்னைக்கு அசிங்கமெல்லாம் இல்லாமல் போய் ஓவர் செலக்ட் பண்ணா போதும். ஆமாம், நாங்கள் விளையாடுறோம். எட்டு எட்டு பேர், பதினோரு பேர். அதுலேயும் எவனோ அஞ்சு பேர் பாருங்க. அஞ்சு ஆறு ஆறு பேர் வேணாம்னு போட்டுக்கிறானுங்க. ஆனால் அங்கே அதிகமே நாங்கள் தான் பதினஞ்சு. காசு வருது ஃப்ரெண்ட்ஸ், காசு கொட்டுது. ஓப்பன் ஆயிடுச்சு நண்பர்களே, போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஏதோ புதுசாக இருக்குது. இது ஓ இது அதே தான், கயிறு கயிறு ஜம்ப் பண்ணுறது அதே சேம் இதுதானோ, வேற கீரைன்னு நினச்சிட்டேன் நண்பர்களே. சரி, அப்போனா நம்ம இதை வின் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். கெட் இந்த அதர் சைடு போகணுமா? வித்தவுட் டச்சு ரோப்பு டச் பண்ணால் you are the eliminated பொத்துல் பொத்துல். அப்படியே போகலான்னு நினைக்கிறேன். Okay, ah easy peasy bro, ஈஸியாக வந்துட்டேன் நண்பர்களே. வாங்க, யாரும் சாகாதீங்க, வாங்க. இது ஈஸி தான், வாங்க. அடப்பாவி, அதுலேயும் ரெண்டு பேர் கீழே வந்துட்டாங்க. எல்லாம் வந்தாச்சு, எல்லாம் வந்தாச்சு. ஓகே, முடிய போகுது, டைமு முடிஞ்சுச்சு. எப்படியும் எல்லாரும் வந்துட்டாங்க bro. Very very good very good. Ah level நாலு ரீச் பண்ணிட்டேனா? ஓகே,
Many months later.
இது என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆ இது ஏதோ அதே தான் ப்ரோ, இது அவ்வளோதான். இது ஒன் டைம் தான் நினைக்கிறேன். இது சேம் அதே தான், போன வீடியோவில் பார்த்ததே தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் Where is the starting point? அவனே எடுத்துன்னு போய் விட்டுருவான். வாங்க பார்த்துருவோம். நாலு மூணு ரெண்டு ஒன்று. Complete the mini mission, if you fail you will eliminated. இந்த சின்ன சின்ன கேமெல்லாம் கம்ப்ளீட் பண்ணலன்னா ஓகே வந்துச்சு. போ போ, ரெண்டு பேர் தான் ப்ரோ. ரெண்டு பேர் ஒரே அட்டம்ப்ட்ல டக்குன்னு முடிச்சிட்டோம். தலைவனே அடாச்ச. அம்மாடி முடிஞ்சுச்சு. வெற்றி வெற்றி வெற்றி. இவன் போயிட்டானா? இல்லை ப்ரோ, ஏதோ பண்ணுறான் முட்டி போட்டு. என்னது இது? இது உடைக்கணும்ல. எங்கடா மினுக்குது? ஹைலைட் ஆகிறதெல்லாம் இது உடைக்கணுமா ப்ரோ? இது ஒரு சொத்த கேம் தான். அவன் பாருங்க அங்கே போயிட்டான். பம்பரம் ஒண்ணுமா இங்கே ஃப்ரெண்ட்ஸ்? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பம்பரத்தை விடுங்கள். எப்படி ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே தெரிக்குதா தம்பி? போயிட்டு வரேன், டாடா. கெத்து காட்டணும் தம்பி. ஃபர்ஸ்ட் வந்தாலும் சி லாஸ்ட் வந்தாலும் அடச்சே. ஆ ரெண்டு மூணு மூணு தடவை விடாம கீழே விடாம அடிச்சிட்டேன்ல. ப்ரோ பிளேயரா நான். இதுலலாம் எனக்கு சும்மா தூசு மாதிரி. ஓகே முடிஞ்சுச்சு ப்ரோ. நண்பர்களே, ஆஹா இந்த கருமமா? அடா பாவி, இதில் தான்டா நேற்று செத்தேன். இன்னைக்கு உயிரோட இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். தூத்துது, தூங்கிட்டான். இது சுத்தும் அந்த குதிரை. அப்போ வந்து மூணு பேர் ரூம்னா மூணு பேர் இருக்கணும் மாட்டேங்குது. Fit a room with given amount of players. Fault fault to do. தப்பா ஏதாவது செஞ்சீங்கன்னா செத்துருவீங்க போல தெரியுது. ஏய் சிகிரி பிக்கிரி, என்னடா பாட்டு இது கருமம். ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாட்டுக்கு தான் காப்பிரைட் வந்துச்சு. ஜம்ப் எல்லாம் பண்ண முடியாதா? ஓகே, ரெண்டு பிளேயர் போகணும். தலைவா வா தலைவா, நீ நானும் போயிடலாம். தலைவா நீ நானும் ஒன்று சேர்ந்து சாப்பிடுவோம் பண்ணு. ஓகே ஓகே தலைவா, சூப்பர் தலைவா. நீ நானும் ஒன்றா இருக்கலாம் தலைவா. ரெண்டே பேர் வேணும், நம்ம வெற்றி ஆயிடுவோம். லாக் பண்ணிட்டேன் தலைவா நான்.
சாரி தலைவா, தெரியாம தூக்கி போட்டேன், மன்னித்து விடு. என்னடா இது தூங்கு தூங்கு சவுண்டு வருதே. பேக் டூ தான். இதுக்கும் டைம் கொடுத்துருக்கான் ப்ரோ. எத்தனை டைம்? ஏழு பத்து செகண்டு. எத்தனை பேர் இருக்கிறானுங்க? நாலு பேர் இருக்கிறானுங்க. ஏ நிறைய பேர் இருக்கிறானுங்க. ரெண்டு நாலு அஞ்சு ஆறு ஐயோ மூணு மூணு பேர் தான் இருக்கணுமா? அடப்பாவி, ரெண்டு பேர் இருக்கணுமா? ப்ரோ ப்ரோ நீ நான் ஒன்று சேர்ந்து சாப்பிடுவோம் பண்ணு போடு ப்ரோ லாக்கு. அவ்வளோதான் ப்ரோ. வெற்றி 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 மீது வெற்றி வந்து நம்மை சேரும். ஏன்னா ப்ரோ நான் உன்னை எதுவுமே பண்ணல, போ ப்ரோ. என்ன ப்ரோ தூக்கி தூக்கி போடுறது? ஆறு அஞ்சு நாலு மூணு. ப்ரோ வரத்துக்கு பார்க்குறான் ப்ரோ அவன். இது அவ்வளோதான் நினைக்கிறேன். இப்போ பதினோரு செகண்ட் நான் போயிடுவேனே, ரெண்டு பேருமே போயிடுவோம் ப்ரோ. ஓகே இப்போ ரெண்டு பேர் இருக்கிறோம். இப்போ எப்படி ஒரு ஒரு ஆள் ஃபிட்டுனா எப்படிடா இது எப்படா எடுக்குவீங்களோ? ஓகே பாப்போம் இருங்க. அமைதியாக தூங்குடா.
둥글게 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 빙글빙글 돌아가며 춤을 춥시다.
ரவுண்ட் த்ரீ.
손뼉을 치면서 노래를 부르며 랄랄랄라.
தலைவா வா தலைவா தலைவா, ரெண்டு பேர் தான் கீனோ. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸி. இது ஃபஸ்ட்டு போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரே அசிங்கமாக போயிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் ஈஸியாக தப்பிச்சிட்டோம். ஆனால் இருக்கிறதே ரெண்டு பேர். ஏய் பைத்தியக்காரா தூக்கி போடுறேன் போடா. ஆ நான் நாங்கள் ரெண்டு பேரும் வெற்றி அடைஞ்சு விட்டோம் ப்ரோ. கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மூணு ரெண்டு ஒன்று முடிஞ்சுச்சு சார். ஓகே சார், ரெண்டு பேரில் யார் ஒரு ஆள் வின் ஆக போகிறோன்னு பார்ப்போம். ஆனால் பார்ப்போம்.
இருக்கிறதே ரெண்டே பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒருத்தன் ஒருத்தன் இது இங்கே வரான் பைத்தியக்காரன். நான் விளாட்லான்றேன், அவன் அவனும் விளையாடுறான்னு தான் போட்டுக்கிறான். ஸோ இங்கே இருக்குது only two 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 peoples available in the row friends. பாருங்க, நாலு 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 நாலு. இதெல்லாம் யாரு? ஒன் டூ த்ரீ ஃபோர் காமிக்குது. இன்னும் நாலு பேர் இருக்கிறான். நாலு இங்கே ஒன்று அஞ்சு காமிக்குது. பணங்களா சேருது ஃப்ரெண்ட்ஸ். கோடீஸ்வரன் ஆக போகிறோம்னு நினைக்கிறேன். பண்ணியா அது? ஓகே. ஏ அவனை சுடு ப்ரோ, அவனை சுடுறானா அப்போதான் நம்ம என்ன ஆக முடியும். சுடுறான் அவனை. போடு தலைவா, போடு போடு. போட்டாச்சு. ஹெட்ஷாட் வைங்க நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸ் எலிமினேட் பண்ணிட்டானுங்க, சுட்டு நம்மளை காலி பண்ணிட்டானுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்துட்டானுங்க போல. அவனும் செத்துட்டான். சே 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 எல்லாரையும் சொல்லலான்னு பார்த்தா இங்கே என்ன ப்ரோ இவ்வளோ பேர் இருக்கிறானுங்க. கர்மம் பிடிச்சவனுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க. Tata bye.